இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும், திமுக ஆட்சியில நிச்சயமாக பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. இது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். கருணா கருணாநிதி அவருடைய பிரச்சனையை நீங்க பார்த்துட்டீங்க. இது எல்லாமே இருக்கும்போது அவர் எந்த வகையிலேயே வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போறாரு? அவங்க கட்சியில இருக்கிற வீட்லயே, உங்களுடைய எம்எல்ஏ வீட்லயே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு. முதலமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? இல்லை ஒரு ஆறுதல் தெரிய வச்சாரா? இல்லை இது நடந்தது தவறு, அப்படி நடந்திருக்க கூடாது, அவங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் சொன்னாரா? எதுவுமே சொல்லல. நடக்குதா? நடக்கட்டும், போலீஸ் நம்ம கையில தானே இருக்கு, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிதான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தவிர இது வரைக்கும் நீங்க வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசினது நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களாக காத்துட்டு இருக்கோம், ராமர் மறுபடியும் வர மாட்டாரானா. இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியில இன்னைக்கு ராமர் மறுபடியும் ஒரு இடத்துல நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்தியா முழுவதும் இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் இது ஜாதி மதம் சம்மந்தப்பட்டது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒற்றுமை காட்டுறதுக்காக தான் இந்த ராம் மந்திர் நம்ம சொல்றோம். அது இருக்கு. நீங்க அயோத்தியாலேயே பார்த்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லிம் இல்லை வேற வேற மதத்துல சார்ந்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல வந்து விளக்கேத்திட்டு ராமர் வர வைக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. பாஜக ஒரு காலத்துல பாஜக சொல்லும் போது நீங்க யாருமே முன்னாடி வரமாட்டீங்க. இன்னைக்கு பாஜகனா ஃபர்ஸ்ட் பேஜ் நியூஸா இருக்கு. ஸோ பாஜக அந்த அளவுக்கு தமிழகத்துல வளர்ந்துருக்கு. இன்னைக்கு அப்போசிஷன் யாருன்னா பாஜகனா அப்படி நீங்க பாக்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய வெற்றி பாஜகவுக்கு காத்துட்டு இருக்கு. அதுக்காக எங்களால் எந்த அளவுக்கு உழைக்க முடியும். பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வருவார், அது எல்லாருக்கும் தெரிஞ்சு வரும், தெரிஞ்ச விஷயம். அதான் நாங்க சொல்றோமே, அப்கி பார் சார்சோ பார், நானூறு தாண்டி பாஜக இருக்கும். கோயில் கிளீன் பண்றது வந்து புதுசு இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பகுதியிலே இருக்கிற கோயில்கள் நம்ம சுத்தம் பண்ணால நம்மளை பார்த்துட்டு இன்னொருத்தர் வருவாங்க, கோயில் சுத்தம் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து கோயிலுக்காக நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். கோயில்கள் நல்லா இருக்கணும், நம்மளுடைய கலாச்சாரம் அதுதான். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கல்ச்சர் அதுதான். அப்படி இருக்கும்போது நம்ம கோயில் ஏன் சுத்தம் வைக்க முடியாது? ஸோ பிரதமர் மோடி அவர்கள் இது ஆரம்பிச்சு வச்சாரு. ஸோ ஸ்வச்ச பாரத் ஏற்கனவே இருக்குது, உங்களுக்கே தெரியும், நாடு சுத்தமாக இருக்கணும். இப்போ கோயில்கள்லேயே வந்து பல பல இடத்துல நம்ம அழகு பார்க்குறோம், அதை சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்காக இது ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் இன்னைக்கு நான் பண்ணுறேன்னா என்னை பார்த்துட்டு இது நாலு பேர் இது பண்ணுவாங்க. ஸோ அவங்க பகுதியில் இருக்கிற கோயில்களெல்லாம் சுத்தமாக வச்சாக்கா நமக்கு ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்கும். கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா இது ஒரு இன்னைக்கு ஒரு கோயில் இருக்குது, அதுக்கோட நிறுத்த போகிறோங்கிறது கிடையாது. தொடர்ந்து பண்ணுவோம். தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் கோயில் இருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு யார் யார் வந்து வேற வேற திசைக்கு போயிட்டு நம்ம பாஜகலேருந்து ஒவ்வொரு திசைக்கு போயிட்டு இன்னைக்கு நான் இருக்கேன் இல்லை annamalai இருக்காங்கிறது மட்டும் கிடையாது. எங்கள் கட்சியில இருக்கிறது கோடிக்கணக்கான காரியகர்த்தாஸ் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ப்ராபப்ளி அவங்க வந்து உங்களை மாதிரி பேட்டி கொடுக்க முடியாது, இல்லைன்னா நீங்கள் போய் பேட்டி எடுக்க மாட்டீங்க. பட் அப்படி இருந்தும் அவங்க வந்து செல்ஃப்லெஸ்லி போய் ஒவ்வொரு கோயில் சுத்தம் பண்ணிட்டே இருக்காங்க. அதுதான் எங்களுடைய இப்போதைக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு லட்சியமே இருக்கு.
கேளு கேட்கல. பராமரிப்பு ஏன் எந்த கோயிலுக்கு இருக்கலாம்? ஏன் அந்த மாதிரி வந்து பராமரிப்பு இருக்கிற கோயிலுக்கு தான் போகணும்னா இல்லை ஒரு இல்லையா? இப்போ நான் உங்க முன்னாடி சுத்தம் பண்றேன் இருக்கு. நீங்க என்ன பண்ணாலும் கொஞ்சம் அழுக்கு இருக்குல்ல. ஒரு சின்ன அழுக்கு இருந்தாலும் நம்ம வீட்டுல ஒரு ஒரு இடத்துல நீங்க வந்து எங்கேயாவது ஒரு காப்பை வந்து ஒரு ஒட்டடம் பார்த்தாலே க்ளீன் பண்ணணும்னு தோணும்ல உங்களுக்கு. ஸோ நம்ம வீடு நினச்சிட்டு நம்ம ஏன் சுத்தம் பண்ணக்கூடாது? அந்த கோயிலுக்கு தான் பண்ணணும், இந்த கோயிலுக்கு ஏன் பண்ணக்கூடாது? இல்லை அந்த கோயில் தான் பண்ணுறாங்க, மறுபடியும் ஏன் அந்த கோயிலுக்கு பண்ணுறீங்க? நாங்கள் இருக்கக்கூடாது. கோயில் கோயில் தான். கோயிலில் வந்து நம்ம வீடு, நம்ம வீடு நினச்சிட்டு ஒரு சின்ன ஒட்டடம் இருந்தாலும் நம்ம அதை சுத்தம் பண்ணுறது நம்மளுடைய டியூட்டி. அது
மேடம்,
மேம், இந்த
இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர்
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல பெண்
இருங்க ஒரு ஒருத்தர்.
ராமர் கோயில் கும்பாபிஷேகம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கும்.
ஆமாங்க.
நீங்க ப- பங்கேற்க?
இல்லை, நான் பங்கு எடுக்கல. ஏன்னா நிறைய வேலை எனக்கு இங்கே இருக்குது. ஸோ நான் பங்கு எடுக்கிறதுக்காக ராமர் கோயிலுக்கு போகலை. ஆனால் உண்மையிலேயே நான் நம்ம நாட்டில் வந்து பல ஆண்டுகளாக ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களாக காத்துட்ருக்கோம் ராமர் மறுபடியும் வர மாட்டாரானா. இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியில் இன்னைக்கு ராமர் மறுபடியும் ஒரு இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தியா முழுவதும் இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் இது ஜாதி மதம் சம்மந்தப்பட்டது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒற்றுமை காட்டுறதுக்காக தான் இந்த ராம் மந்திர் நம்ம சொல்கிறோம். அது இருக்குது. நீங்கள் அயோத்தியாலேயே பார்த்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லிம் இல்லை வேற வேற மதத்தில் சார்ந்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு ராமர் வர வைக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகத்திலேயும் நீங்கள் ஒவ்வொரு இடத்துல இந்தியர்கள் எங்கே வாழ்கிறாங்களோ அவங்க இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று என்னுடைய அத்தை வந்து பிரதமர் அவர்களை சந்திச்சு ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயது அவங்களுக்கு. ஆனால் பிரதமரை சந்திக்கணும் சொல்லிட்டு எங்கள் அத்தை பிரதமர் பார்த்துட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் அவங்க கை பிடிச்சிட்டு அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த ராமர் கோயில் கட்டி இருக்கிறாரு, அதுக்காக நான் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வாழ்த்து சொல்லணும் சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயதுலேயும் எங்கள் அத்தை வந்து போய் பிரதமர் அவர்கள் பார்க்கணுன்னா அப்போ மற்றவங்களை நினச்சி பாருங்க எப்படி. ஸோ ஒரு உண்மையான ஒரு ஒரு தாய்மார்கள் மட்டும் இல்லை, பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு. ஸோ இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம நாட்டுடைய ஒற்றுமை, நம்ம நாட்டுடைய செக்குலரிசம் காட்டுறதுக்காகனா ஒரு விஷயம் நான் பார்க்குறேன்.
மேடம், தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா மேடம்?
மேம், பெண்கள் பாதுகாப்பு.
எங்க
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி மேடம்?
பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து ரூலிங் கட்சி இருக்கு உங்களுக்கு திமுக, திமுக எம்எல்ஏவுடைய அவங்க வீட்டிலேயே ஒரு சிறுமிக்கு வந்து இந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கு. அவ வெளியே வந்து தனக்கு வந்து விழுந்து அடி, பேர்ன் மார்க்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கா. அவங்க யார் நீங்க ஆட்சியில இருக்கீங்களோ அவங்க வீட்லயே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் நம்ம சமுதாயத்துல, நம்ம நாட்டுல, நம்ம தமிழகத்துல எங்கிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்? சர்வே எடுத்து பாருங்க, உங்களுக்கு சர்வேலேயே தெரியும். விழுப்புரத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் வந்து ரெண்டு குழந்தைங்க ப பத்தாவது கிளாஸ்ல படிக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலோடைய ஆசிரியரே வந்து தவறான முறையில் நடந்திருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னா அது பார்த்துருக்கேன், நான் பேசியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அது அவங்களுக்கு போய் மிரட்டல் எல்லாம் போகுது, நீங்கள் வந்து கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா மிரட்டுறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது பேரம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது திமுகவுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும், திமுக ஆட்சியில நிச்சயமாக பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. இது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். கருணா கருணாநிதி அவருடைய பிரச்சனையை நீங்க பார்த்துட்டீங்க. இது எல்லாமே இருக்கும்போது அவர் எந்த வகையிலேயே வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போறாரு? அவங்க அவங்க கட்சியில இருக்கிற வீட்லயே, உங்களுடைய எம்எல்ஏ வீட்லயே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு. முதலமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? இல்லை ஒரு ஆறுதல் தெரிய வச்சாரா? இல்லை இது நடந்தது தவறு, அப்படி நடந்திருக்க கூடாது, அவங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் சொன்னாரா? எதுவுமே சொல்லலை. நடக்குதா? நடக்கட்டும், போலீஸ் நம்ம கையில தானே இருக்கு, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிதான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தவிர இது வரைக்கும் நீங்க வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசினது நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் என்ன
இது வந்து பாக் பாக்ஸோல தானே வரும் உங்களுக்கு, சிறுமி தானே, மகளிர் நான் இது தேர்ந்தெடுக்க முடியாது. ஸோ பாக்ஸோல வரும்போது நாங்கள் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
கேஸ் கையில் எடுக்கிறது?
கேஸ் வந்து ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு தடவை போலீஸ் ஒரு கேஸ் எடுத்துட்டுச்சுன்னா அப்புறம் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சுன்னா கமிஷன் உள்ள நுழைய முடியாது. We have certain rules, அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். கேஸ் எடுக்கலைன்னா ஆணையம் வந்து முன்னாடி வந்து we have to take it forward and we have to tell the police நீங்கள் அந்த கேஸ் எடுத்துக்கணும்.
அது மாதிரி நிறுவனங்கள்லையும் இந்த அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும், தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும், ஆஃபீஸ் லெவலில் வந்து இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட்.
நிறைய கேசஸ் வருது எங்களுக்கு, அந்த மாதிரி செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் கேசஸ் நிறைய வருது. அது எல்லாமே நாங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டு தான் வரோம். வேற ஏதாவது?
மேடம், நேற்று நேற்று கோயில் க்ளீன் பண்ணும்போது மாநில தலைவர் annamalai வந்துட்டு அந்த பொண்ணு மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணலன்னா bjp வந்து வந்து கையில் எடுத்துக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால bjp கண்டு தமிழக அரசு பயந்து.
கண்டிப்பாக பயம் இருக்குல்ல. இன்னைக்கு பாஜக ஒரு காலத்துல பாஜக சொல்லும் போது நீங்க யாருமே முன்னாடி வரமாட்டீங்க. இன்னைக்கு பாஜகனா ஃபர்ஸ்ட் பேஜ் நியூஸா இருக்கு. ஸோ பாஜக அந்த அளவுக்கு தமிழகத்துல வளர்ந்துருக்கு. இன்னைக்கு அப்போசிஷன் யாருன்னா பாஜகனா அப்படி நீங்க பாக்குறீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாஜக அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்க ஒரு பட்டியல் எடுக்கும்போது யார் எந்த தொகுதியில யார் ஜெயிப்பாங்கன்னு பார்க்கும்போது அதுல பாஜக பேர் இருக்குல்ல. பல இடத்துல பாஜக வந்து ஈக்குவலா இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கே தெரியும், we have grown. ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து பாஜக இருக்கு. ஸோ பாஜக சொல்லும்போது, அதுவும் எங்களுடைய மாநில தலைவர் annamalai ஒரு விஷயம் சொல்லும்போது ஒரு சின்ன பயம் எல்லாருக்கும் இருக்கு. ஐயையோ இன்னைக்கு annamalai அவர்கள் என்னத்தான் வெடிக்க போறாரு, என்னத்தான் சொல்ல போறாரு. ஸோ அந்த பயம் இருக்கு. அந்த பயம் நல்லது.
மேடம், இப்ப அதிமுகவுடைய தோல்விக்கு காரணம் bjp தான். பிஜேபியோட அலைன்ஸ் வச்சனால தான் வந்து
அலையன்ஸ் விஷயத்துல நான் எதுவுமே பேச முடியாது. அது வந்து டெல்லியிலேருந்து பேசுவாங்க, இல்லைன்னா எங்களோட மாநில தலைவர் annamalai.
எதிர்கட்சியா வந்து bjp இருக்குன்னு சொல்றீங்க, ரெண்டாவது கட்சியா வளர்ச்சி.
அதை நாங்க சொல்லிக்கிறோம், அது எங்களுக்கு பெருமையா இருக்கு அதை சொல்லிக்கிறதுக்கு.
ஆனா ஏடிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியோட நாங்க
அதான் சொல்றேன், அவங்கள பத்தி என்னால் பேச முடியாது. அந்த பொசிஷன்ல நான் இல்லை. நான் கட்சி சார்பாக அவ்வளோ விஷயங்கள் பேச முடியாது. அது டெல்லியிலேருந்து பேசுவாங்க, இல்லைன்னா மாநில தலைவர் பேசுவார்.
மேடம், காயத்ரி ரகுராம் வந்து இப்போ அதிமுகவில் போய் சேர்ந்துருக்காங்க.
சரிங்க, அதுக்கு ஒன்றும் நினைக்கல.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓகே.
மேடம், தேர்தல்ல போட்டியிட வாய்ப்பு இருக்கா? நீங்க கண்டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஐயோ, இது ஒவ்வொரு தேர்தல் வரும்போது எனக்கு இது வந்துட்டு தான் இருக்கும். தேர்தல் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சி தலைவர் நட்டாஜியும் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான் என்னோட முடிவாக இருக்கும்.
மேடம், உங்களுடைய விருப்பம் விருப்பம் மனு கொடுத்தா தானே உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்.
எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஒரே விருப்பம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பாஜகவுக்கு காத்துட்ருக்கு. அதுக்காக எங்களால் எந்த அளவுக்கு உழைக்க முடியும். பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வருவார், அது எல்லாருக்கும் தெரிஞ்சு வரும், தெரிஞ்ச விஷயம். அதான் நாங்கள் சொல்கிறோமே, அப்கி பார் சார்சோ பார், நானூறு தாண்டி பாஜக இருக்கும். அதுக்காக என்ன எந்த அளவுக்கு உழைக்கணும், என்னால் வேலை செய்யணும், அதுதான் செய்வோம். யார் எங்கே போட்டியிடணும் அது மேலிடத்துல முடிவு பண்ணுவாங்க. ஸோ அதில் எங்களுடைய விருப்பம் இருக்கா இல்லையா அது வந்து டோட்டலி செகண்டரியாக இருக்குது, அது முக்கியத்துவம் கிடையாது.